முருகப்பெருமானின் திருத்தலங்களில் சிறப்புமிக்க இடம் என்ற பெருமை திருச்செந்தூர் செந்திலாண்டவர் கோவிலுக்கு உண்டு. இந்த ஆலயத்தில் கடல் தீர்த்தம் தவிர கந்த புஷ்கரணி என்று அழைக்கப்படும் நாழிக்கிணறு தீர்த்தம் மற்றும் 24 தீர்த்தங்களும் இருந்தன. தற்போது 24 தீர்த்தங்களும் மணல் மூடிவிட்டது. இருப்பினும் அவற்றை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் போன பதிவில் பார்த்தோம். அதாவது 12 தீர்த்தங்களை விரிவாக பார்த்தோம். இந்த பதிவில் மீதமுள்ள தீர்த்தங்களை பற்றி பார்ப்போமா? 13வதாக நாம் பார்க்க போகும் தீர்த்தம் ஞான தீர்த்தம். இறைவனை துதிப்பவருக்கும் துதிக்க நினைப்பவருக்கும் நன்மையை தரும். 14வதாக நாம் பார்க்க போகும் தீர்த்தம் சத்திய தீர்த்தம். இது நமக்கு சித்தத்தை நன்னெறியில் நிற்க செய்ய உதவுகிறது. தர்ம தீர்த்தம் 15வது தீர்த்தம். தீவினையாகிய வேரை களைந்து தேவாமிர்தமாகிய மங்களத்தை கொடுக்கும் வல்லமை படைத்தது. 16வது தீர்த்தம் முனிவர் தீர்த்தம். தன்னை உலக பந்த வாழ்விலிருந்து விடுவிக்கும் இறைவனை காணும் பலனை பெறுவர் இந்த தீர்த்தத்தில் மூழ்கினால். அடுத்து 17வது தீர்த்தம் தேவர் தீர்த்தம். இந்த தீர்த்தம் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சாரியம் என்னும் 6 குற்றங்களை நீக்கி ஞான அமுதத்தை நல்குகிறது. அடுத்து 18வது தீர்த்தம் பாவநாச தீர்த்தம். சாபங்களை விலக்கி அனைத்து புண்ணியங்களையும் அளிக்க வல்லது இந்த தீர்த்தம். அடுத்து 19வது தீர்த்தம் கந்த புஷ்கரணி தீர்த்தம். சிவபெருமானின் திருவடியை அடையும் மேன்மையை பெறுவர் இந்த தீர்த்தத்தில். இது மட்டுமே தற்போது பக்தர்களுக்கு புனித நீராட உதவுகிறது. அடுத்து 20வது தீர்த்தம் கங்கா தீர்த்தம். முக்திக்கு ஏதுவாய் சிவபெருமானை தரிசித்து போற்றுவார் இதில் மூழ்கினால். அடுத்து 21வது தீர்த்தம் சேது தீர்த்தம். சகல பாபத்தில் இருந்து விலக்கி நன்மையை கொடுத்தருளும் தீர்த்தம் இது. அடுத்து 22வது தீர்த்தம் கந்தமாதன தீர்த்தம். பாவங்களை போக்கி பரிசுத்தத்தை தரவல்லது இந்த தீர்த்தம். அடுத்து 23வது தீர்த்தம் மாதுரு தீர்த்தம். அன்னையை போன்று ஆசீர்வதித்து அதிலும் பன்மடங்கு அதிகமான பலனை கொடுக்கும் தீர்த்தம் தீர்த்தம். அடுத்து 24வது தீர்த்தம் தென்புலத்தார் தீர்த்தம். இந்த தீர்த்தம் முருகப்பெருமானின் அருகில் வாழும் பதம் நமக்கு கிடைக்க உதவுகிறது. என்ன மக்களே, அனைத்து தீர்த்தங்களையும் பற்றி தெரிந்து கொண்டீர்களா? ஆனால் நம் தலைமுறையில் இந்த தீர்த்தங்களை நீராடுவதற்கான வாய்ப்பு நமக்கு இல்லை. இருப்பினும் முருகப்பெருமானின் அருளாசி நம் அனைவருக்கும் கிடைக்க முருகப்பெருமான் அருளட்டும். வாய்ப்புள்ள பக்தர்கள் அனைவரும் திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவரை தரிசித்து அவருடைய அருளை பெறுவீராக. வணக்கம்.